ஏறுகிறதும் இறங்குகிறதும், ஏறுனாதான் இறங்கும். நம்ம எதையுமே ஏத்தி விடாம டேங்க்ல மோட்டர் போட்டு தண்ணி ஏத்தல, டேப்பை திருவி நாற்பது நாள் உபவாசம் போட்டாலும் உண்மைதான். அல்லேலூயா. டேங்க்ல தண்ணி ஏத்திட்டாதான் டேப்பை திரும்ப கீழே திரும்பும் போது தண்ணி வரும். பேங்க்ல காசை போட்டாதான் ஏடிஎம் போய் மெஷின்ல போய் கார்டை போட்டா காசு வரும். நான் ஒன்றையும் சேர்க்காமல் எத்தனை முறை போய் என் கார்டை போட்டு தேய்ச்சிட்டு இருந்தாலும் பேங்க் பிரச்சனை இல்லை. போய் பேங்க் மேனேஜர் கேட்டா என்ன சொல்லுவாரு? போயிருமா எழுந்து, நான் ஏதாவது சொல்லிட போறேன். ஆமா தானே? அப்ப நம்ம என்ன செய்யணும்? போடணும். பலிபீடம். ஸ்திரீகள் பலிபீடத்தை கட்டுறவங்களா இருக்கணும். ஒரு அடி ரெண்டு அடியில ஒரு பலிபீடத்தை கட்டுங்க உங்க வீட்டுல. நீங்க பலிபீடத்தை கட்டி அந்த பலிகளில நோவா செலுத்தினபடி சுத்த பலிகளை செலுத்தினா அந்த வாசனை தேவனுடைய பிரசன்னத்திற்கு போகும் பொழுது அவர் அதை முகர்ந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களோடும் உங்கள் தலைமுறையோடும் உடன்படிக்கை செய்வார். ஹல்லேலூயா, ஆமென். ஸ்திரீகளுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற பொறுப்பு கட்டுறது. அதை எனக்கு கர்த்தர் போனது நான் சொன்னேன் இல்ல, நெகேமியாவினுடைய நாட்கள்ல அலங்கத்தை ஆண்கள் தான் கட்டினாங்க. ஆனா வேத புத்தகத்துல நம்ம வாசிக்கிறோம், எனக்கு கர்த்தர் அதை டைவர்ட் பண்றாரு ஒரு வார்த்தை. நெகேமியா மூணு பன்னிரெண்டு எடுங்களேன். சல்லூம் என்கிற ஒரு மனுஷன், சல்லூம் என்கிற மனுஷனும் அவருடைய குமாரத்திகளை குறித்து அங்க சொல்லப்பட்டிருக்கு. வாசிக்கலாமா? மூன்று பன்னிரெண்டு. இந்த பிள்ளைகளுடைய பெயர்கள் குமாரத்திகள் இங்க மட்டும்தான் வருது. எருசலேம் பாதிக்கு இவர் யாருங்க? அப்ப எல்லாம் நல்ல பணக்கார பிள்ளைங்க தானே? ஆமா தானே? ஏதோ சாதாரண குடும்பத்து பொன் பிள்ளைகள் குமாரத்திகள் இவர்கள் இல்ல. எருசலேமின் பாதிக்கு அவர் எப்படி இருந்திருக்கார்? பிரபுவா இருந்திருக்கார். அவருடைய பிள்ளைங்க அப்பா கட்டட்டும், எல்லாம் ஆம்பளை தானே கட்டிக்கிட்டு இருக்காங்க, நமக்கு என்ன வேலைன்னு உட்காரல. அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பகு பகுதிகளில் இவங்க எழுந்து போய் கட்டுறாங்க. பைபிள்ல இன்னொரு அம்மா இருக்காங்க, அவங்க மூணு பட்டணத்தை கட்டியிருக்காங்க. இதெல்லாம் மறைஞ்சிருக்கிற அம்மாக்கள் இல்ல, நம்ம பொதுவா வேற வேற அம்மாக்களை குறிச்சு படிச்சோம். பட்டணத்தை கட்டியிருக்கிறாங்க, வீட்டை கட்டியிருக்காங்க. இப்படி எல்லாம் வேத புத்தகத்துல பெண்கள் கட்டுகிறவர்களாய் கர்த்தர் எழுப்பியிருக்கிறார். ஆனா ஒரு இப்ப ஒரு பெண் முதலாவது கட்ட வேண்டியதே பலிபீடம் தான், ஜெப பலிபீடம். முடிவெடுப்பீங்களா இன்னைக்கு? இன்னைக்கு நீங்க வீட்டுக்கு போய் செய்ய வேண்டியது அதுதான், ஜெப பலிபீடம். நான் இந்த மாதிரி ஒரு வேற கலர்ல ஒரு ஸ்கார்ஃப் வச்சிருப்பேன். அந்த ஸ்கார்ஃபை எப்பவும் என் தலையணை பக்கத்துல இப்படி போட்டு வச்சிருப்பேன், எப்பயுமே போட்டு வச்சிருப்பேன். பிள்ளைக்கு ஃபீட் பண்ணும் அந்த மாதிரிலாம் காலங்கள், என்னுடைய ப்ரெக்னன்சி டைம், டெலிவரி டைம் அப்படிலாம் இருக்கும்ல பிள்ளைகளுக்கு பாட்டு. எப்பெல்லாம் அந்த பெட்ல போய் சும்மா உட்காரணும், அந்த அந்த ஸ்கார்ஃபை பார்க்கும்போது எனக்கு ஜெபிக்கணும்னு ஒரு தோணல், ஆசை வரும். உடனே கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் கிடைச்சா கூட உடனே எடுத்து அந்த தலையில அந்த ஸ்கார்ஃபை போட்டு கொஞ்சம் நேரம் ஜெபி. அதுக்குள்ள அவன் எழுந்துட்டானா மறுபடியும் அவனை பார்த்துக்கணும். ஆனா அந்த அஞ்சு நிமிஷம் இருக்குல்ல, அதை கொஞ்சம் நேரம் ஜெபிக்கிறது, கொஞ்சம் சோத்திரம் பண்றது, கொஞ்சம் பாட்டு பாடுறது. இப்படி உங்களை அடிக்கடி கர்த்தருடைய சமூகத்திற்கு நீங்க போய் அந்த தூபத்தை ஏற்றிக்கொண்டே இருந்தீங்கன்னா கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். உங்க பின்னணி, உங்க குடும்பம் அதெல்லாம் ஒண்ணுமே ஆண்டிருக்கு இல்ல. தேவனை தேடுகிற ஒரு மனுஷனை, உணர்வுள்ள ஒரு மனுஷனை கர்த்தர் தேடிக்கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா.